இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode ninety seven day ninety six. இந்த பிக் பாஸ் வீட்லேருந்து நீங்கள் வெளியே போனதுக்கப்புறமும் இவங்க கூட கான்டாக்டில் இருப்பீங்க யாராவது ஒரு பர்சன், இன்னொருத்தவங்க கூட இவங்க கான்டாக்டே வேண்டான்னு யாரை சொல்வீங்கன்னு கேட்டிருந்தாங்க. Vikram வந்து திவ்யாவோட கான்டாக்டே வேண்டாம், செட் ஆகாதுன்னாங்க. அரோரா கூட கான்டாக்ட் வேணும்னாங்க. திவாகர் வந்து வினோத்தோட கான்டாக்ட் வேண்டான்னாங்க. சபரியோட கான்டாக்ட் வேணும்னாங்க. வினோத் வந்து பிரவீனோட கான்டாக்ட் வேணும்னாங்க. திவாகரோட வேண்டாம், அவருக்கு எந்த டேலண்ட்டுமே கிடையாது. சாண்ட்ரா வந்து சபரியோட வேணும்னாங்க, வியானாவோட கான்டாக்ட் வேண்டான்னாங்க. சபரி வந்து ரம்யாவோட கான்டாக்ட் வேணும்னாங்க, வியானாவோட கான்டாக்ட் வேண்டான்னாங்க. திவ்யா சாண்ட்ரா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அவங்க மறந்து கூட ஒரு கால் எனக்கு பண்ணிடக்கூடாது, ஏன்னா Vikramக்கும் நம்ம திவ்யாவுக்கும் கூட ப்ராப்ளம் இருக்கு, அவர் கூட கால் பண்ணலாம், ஆனால் சாண்ட்ரா வந்து கால் பண்ணவே கூடாது, அவங்க மூஞ்சில நான் முழிக்கவே கூடாது, அந்த அளவு ஒஸ்டா பேசினாங்க. அவங்களுக்கு அது கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப லென்த்தா இருந்துச்சு. இந்த மாதிரி டாஸ்க் எல்லா இடத்துலயும் வச்சா எல்லார்கிட்டயுமே நிறைய பணம் இருக்கும். புலம்புனா பணம், இதான் பணப்பெட்டி டூ பாயிண்ட் ஓட டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க. புலம்ப புலம்ப பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். புலம்புறது சரியில்லைன்னா அவங்களுக்கு பாவக்காய் ஜூஸ். Vikram வந்து பிக் பாஸே ஃபர்ஸ்ட் பத்தி குறை சொல்லி தான் புலம்ப ஸ்டார்ட் பண்ணாரு. நீங்க குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவீங்க பிக் பாஸ். இந்த வீட்டுல பாசம் வைக்கிறவன் தான் ரொம்ப மோசமான. கனி போனதுக்கு அவர் புருஷன் கூட அழுந்திருக்க மாட்டாரு, நான் மூணு வாரம் அழுந்திருக்கேன், இதுக்கு நான் நிறைய பட்டிருக்கேன்னு சொல்லி லென்த்தா பேசினாரு. அவருக்கு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அரோரா வந்து புலம்புறதுக்கு டியூஷன் தான் போகணும். அவங்க வந்து ரொம்ப லவ்லியாவே பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த வீடு ஸ்வீட் மெமரிஸ் அந்த மாதிரிலாம் இந்த வார்த்தையை நம்ம கேட்டுட்டோம். பாரு கமருதின்ற வார்த்தையை அரோரா தான் யூஸ் பண்ணாங்க. அவங்க ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணாங்க. நம்ம சாண்ட்ரா, ஐயோ சாண்ட்ரா வந்து பிரஜன் அவங்க குழந்தை ஆஸ் யூஷுவல் அவங்க ஸ்டோரியே தான் பேசினாங்க. கொஞ்சம் அழுதுகிட்டேவும் கொஞ்சம் எமோஷ்னலாகவும் பேசினாங்க. நான் வந்து ஃபீல்ட்லேருந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். நான் டாஸ்க் பண்ணும்போது என் குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. நான் பிரஜனுக்கு நிழலாக தான் உள்ளே வந்தேன். பிரஜன் இல்லாமல் என்னோட கேமே விளையாட முடியாது. அவங்க ஒரு செவன்ட்டி சம்திங் ஏர்ன் பண்ணாங்க. வினோத் வந்து நான் வீட்டிலே புலம்பிட்டு தான் இருப்பேன், இந்த ஷோல இந்த டாஸ்க் வச்சது ரொம்ப ஈஸியா போச்சு. திவாகரை பத்தி அதிகமா புலம்புனாரு. இந்த ஆள் இந்த பைத்தியக்காரன்ட்ட என்னை பத்தி தப்பு தப்பாவே பேசிட்டு இருக்கா, லேடிஸ்க்கே டஃப் கொடுக்குற மாதிரி தான் வினோத் புலம்புனாரு. அவர்கிட்ட நைன்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணாரு. சபரி வந்து குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்லி என்னைய சொல்லிட்டே இருந்தாங்க. இவங்க ஒரு கேமை வந்து குரூப்பா விளையாடி என் கை கால்லாம் இன்னும் ஆறவே இல்லை பிக் பாஸ், நான் அந்த விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னாரு. சரி வெளியே இருந்து உள்ள வராங்க, நம்மளை பத்தி நல்லா டெவலப் பண்ணி பேசுவாங்க பார்த்தா வியானாவும் நீ சும்மா தான் இருந்த, ஏமா நான் எதுவுமே பண்ணலையா, நீ சும்மா தான் இருந்த அப்படின்னு ஆள் ஆளுக்கு சரி அமைதியா இருப்போம், நான் அமைதியா இருந்தா அமைதியா இருக்கேன்றாங்க. ட்ரிம்மர் வேலை செய்யல பாஸ், ரெண்டு நாளா ட்ரிம் பண்ண முடியல, அதுக்கும் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க. இந்த மாதிரி நான் எது பண்ணாலும் குறையா சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு புலம்பி தள்ளிட்டார் மனுஷன். திவ்யா அதிகமா பேசுற, வீட்டுல எல்லாருக்கும் பேசுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குல்ல. இதே Vikram க்கு வந்தா நேர்மை நியாயம் அநியாயம் எல்லாம் பேசுறாரு. இதே மத்தவங்க வந்தா மட்டும். அப்பவே எங்க அம்மா தாய் கிழவி வந்து சொன்னா, சாண்ட்ராவோட உஷாரா இருந்து. நான் கேட்டேன்னா அவங்க என்ன வச்சு ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு புலம்பி தள்ளிட்டாங்க. அவங்களுக்கு ஒன் லேக் கிடைச்சது. இந்த அரோராவும் வினோத்தும் நேத்தே வந்து பேசிட்டு இருந்தாங்க. அரோரா கிட்ட வினோத் வந்து இந்த பணப்பெட்டி எடுத்தா சேலரி கிடைக்குமா, இந்த பேமெண்ட் ஆன விஷயத்தெல்லாம் அவங்க உடனே போன சீசன்ல வந்து பணமும் கொடுத்தாங்க சேலரியும் கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மார்னிங்கும் இந்த டாஸ்க் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அரோரா வந்து கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி அரோரா கிட்ட நான் வந்து இந்த பெட்டி எடுக்கணுமா, எடுத்துட்டு போவியான்னும் போது அரோரா மாட்டன் தான் சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து ஃபினாலே வரைக்கும் போயிட்டேன் அந்த ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. பட் திடீர்னு சடனா வந்து அந்த பெட்டி மேல கை வச்சு எடுக்கிற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. எடுக்கிற மாதிரி ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. அப்புறம் Vikram கூட்டிட்டு வந்து கேட்டாங்க, இந்த ஷோல இருந்து என்னால சொல்ல முடியாது, உன்னோட டிசிஷன் தான், நீ அறிவான பொண்ணுன்னு. நம்ம வினோத்துக்கு என்ன தோணுச்சுனே தெரியல. கேசரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இன்னும் கொஞ்சம் மிச்சரை கொடுத்து அந்த ஓரமா உட்கார வச்சிருக்கலாம். அவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து நம்ம பணப்பெட்டியை தூக்கிட்டாரு. ஆனா அவர் சொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டா இருந்துச்சு. எனக்கு பணம் வேணும், எனக்கு இந்த மணியே பெருசு, ஸோ I need மணின்னாரு. ஓகே, அவர் எல்லாரும் ஹார்ட்லயும் இருக்கிறாரு. மேபி இவ்வளோதான் கேம், அதனால அவர் அந்த கேஷோட எயிட்டீன் லேக் சம்திங் இருந்துச்சு. ப்ளஸ் அவருக்கு சேலரியும் வரும்னு சொல்றாங்க. ஃபார்ட்டி கிட்ட அவரோட சேலரி. ஏன்னா நைன்டி சிக்ஸ் டே கிட்ட கிராஸ் பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி லேக் ப்ரைஸ் மணிலாம் இது ஒரு சிக்ஸ்டி லேக் வருது. Let's see அவருக்கு என்ன கொடுத்தாங்கன்னு அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாதுல்ல. ஆனால் இந்த சீசன்லேயே வெல் பிளேடு, வெல் என்டர்டைன்மெண்ட், நல்ல ஓரளவு ஒரு நல்ல மனுஷன் சொன்னா அது வினோத்தை சொல்லலாம். ஆனா மனுஷன் என்ன வீட்டுல போய் பாக்கியாட்ட தான் என்ன அடி வாங்க போறாருன்னு தெரியல. இல்ல அந்த பொண் அவங்க ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்கன்னு. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம், அவருக்கு வந்து அவர் வெளியே இருந்து உள்ள வரும்போது அவர் சாதாரண பர்சன். அவர் இவ்வளவு தூரம் ஓட் பண்ண நாளைக்கு வின் பண்ணலன்னா எனக்கு இதுவுமே இல்லாம போயிடலாம், அவங்க அப்படி யோசிச்சிருப்பாங்க. ஆனா இந்த மணி எடுக்கும்போது அரோரா, Vikram, சபரி எல்லாம் வந்து அப்பா இவன் எடுத்துட்டான் ஒரு சேஃப்ல வந்த மாதிரியும், Vikram அரோராலாம் வந்து ஸ்மைல் பண்ணிட்டு இருந்த மாதிரி, சாண்ட்ராவும் நார்மலா தான் இருந்தாங்க ரொம்பலாம். இவங்களுக்குலாம் ஒரு தாட் என்னன்னா, ஒரு டஃப் கண்டஸ்டன்ட் நம்மளை விட்டுட்டான், இப்போ எல்லார் மேலேயுமே எல்லாருக்குமே ஒரு ஆசை வந்துருச்சு, இந்த அஞ்சு பேருமே டைட்டில் வின் பண்ணலான்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துருச்சு. இதை எக்ஸ் கண்டஸ்டன்டான வியானா, ரம்யா, பிரவீன் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாமே திவ்யாக்கு தான் ஓரளவு சப்போர்ட் பண்றாங்க. சபரி கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி விக்கல்ஸ் அரோராலாம் வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, இப்படிதான் ட்ரிகர் பண்ணி அவரை கேஷ் எடுக்க வச்சுட்டீங்க, பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது அங்கே வந்து சபரி வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க, அவங்க இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா அப்போவே கூட்டிகிட்டு போய் பேசலாம். அங்கே நல்லா தலையை தலையை தஞ்சாவூர் பொம்மை மாதிரி ஆட்டிட்டு அதுக்கப்புறம் விக்கல்ஸ் கிட்டேயும் அரோரா கிட்டேயும் வந்து தனிப்பட்ட முறையில் பேசுகிறாரு. இந்த மாதிரி நீ எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்றாரு. சபரிக்கு ஒன்றுமே புரியலன்னா அங்கேயே வச்சு கேட்க வேண்டியதில்லை, எனக்கு ஒன்றுமே புரியல, இவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ஏன் இந்த சபரி இவ்வளோ நாளாயும் இந்த விஷயத்தை கேரி ஆன் பண்ணிட்டே இருக்காருன்னு தெரியல. அரோரா சொல்றாங்க, அந்த ஆள் பணம் எடுத்தா என்ன எடுக்கலன்னா எனக்கு என்ன, எனக்கே பதினெட்டு லட்சம் போயிடுச்சுன்னு நானே காண்டில் இருக்கேன், எடுக்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கு நல்ல நேரமா பார்க்கணும், எடுக்கணும்னா எடுத்துட்டு போக வேண்டியதால. விக்கல்ஸை கூப்பிட்டு கேட்கிற, அவங்கள பாக்குற, இவங்கள பாக்குற. விக்கல்ஸ் சொல்றாரு மேபி அந்த பிக்சர்ல அப்படி தெரிஞ்சிருக்கலாம், அவர் நாய்க்குட்டி மாதிரி எழுதாரு, அதனால எனக்கு சிரிப்பு வந்துச்சு, இது எனக்கு ஒரு ஃபன் தான் அப்படின்றாங்க. Let's see யார் தான் இந்த டைட்டில் வின் பண்றாங்க. என்ன ஆனாலும் சாண்ட்ராக் மட்டும் யாராவது கப்பு கொடுத்தீங்க, இது விஜய் சேதுபதியோட பிளான் தான், எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. Let's see ஓட்டிங்ல யார் போறாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட் யார் நெக்ஸ்ட் உள்ள வராங்க. ஆல்மோஸ்ட் வீக்கெண்ட் ஆயிடுச்சுல, விஜய் சேதுபதி சார் என்னென்ன சொல்றாங்க, let's see.